சர்வ கட்சி கூட்டத்திற்கு நமதுரிமை காக்கும் கட்சியை அழைக்காதது ஏன்?
சர்வகட்சி கூட்டத்திற்கு எங்களை அழைக்காதது மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே மத்திய அரசு மாநில கட்சிகளினுடைய மாநில அரசினுடைய உரிமையை பறிப்பதாக அழைக்கப்பட்ட கூட்டம். தொகுதி மறுசீரமைப்பில் மாநிலத்திற்கு மிகப்பெரிய அளவில் உரிமை குறைக்கப்படுது, பறிக்கப்படுது என்பதுதான் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்காக கூட்டப்பட்ட அந்த கூட்டத்தில் தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி தவெக, நமதுரிமை காக்கும் கட்சி, தமிழ் முரசு கட்சின்னு இந்த மூன்று கட்சி கடந்த வாரத்தில் அனைத்து பத்திரிகையிலையும் அனைத்து தொலைக்காட்சியிலையும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இதை மனதில் கொண்டு இவர்கள் அழைத்திருக்கணும், அழைக்கலை. ஏதோ ஒரு கவன குறைவில் இவங்க அழைக்கலையோ என்று நினைத்து தனிப்பட்ட முறையில் நானே தலைமை நிலையத்திற்கு சென்று முதலமைச்சருடைய செயலர் மணிவண்ணன் அவர்களை சந்தித்து மனு கொடுத்தேன். அந்த மனு பெற்று அவர்கள் அழைப்பதாக சொன்னார்கள், முதல்வருடைய நாலேஜுக்கு கொண்டு சென்று. ஆனால் எங்களுக்கு அழைப்பு வரல. இது மிகுந்த கண்டனத்திற்குரியது. மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடையிலேயே மூட்டை பூச்சி இருந்தால் எப்படி இருக்கும்? மாமியார் தொட்டால் மண்பாண்டம், மருமகள் தொட்டால் பொன்பாண்டமா? தயவு செய்து எதிர்காலத்தில் இந்த தவறை செய்ய வேண்டாம். உரிமை மீட்கும் கூட்டத்தில் உரிமை பறிப்பை எப்படி அனுமதிக்க முடியும்? எங்களுடைய உரிமையை பறிப்பதற்கு எந்த கட்சிக்கும் எந்த ஒரு தனிநபருக்கும் உரிமை இல்லை என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். எதிர்காலத்தில் எங்களுடைய உரிமையை பறிக்க யாரும் முயற்சி மேற்கொள்ளக்கூடாது. அந்த அதிகாரத்தை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாது. எங்களையும் அழைப்பது காலத்தின் கட்டாயம் என்பதை உணர்ந்து எதிர்காலத்தில் இது போன்ற சர்வ கட்சிகள் கூட்டத்திற்கு எங்களையும் அழைக்க கேட்டுக்கொள்கிறேன்.